ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயத பத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது ஏழாவது அத்தியாயம் ஞான விஞ்ஞான யோகத்தில் இருபத்தி எட்டாவது ஸ்லோகம். ஏஷான் துவந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணியகர்மணாம் தே துவந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவிருதாः. ஏஷாம் துவந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணியகர்மணாம் தே துவந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவிருதாः. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்றார்? புண்ணியகர்மாணாம் புண்ணியகர்மாவை செய்த ஏஷாம் ஜனானாம் எந்த மனிதர்களுக்கு பாபம் தீவினை அந்தகதம் அழிவுற்றதோ அது துவந்த மோக நிர்முக்தாக இரட்டை வடிவான மோகத்திலின்றும் விடுபட்டதோ அவர்கள் திருடவிருதாக உறுதியான நோன்புடையவர்களாய் என்னை பஜந்தே பூஜிப்பார்கள். புண்ணியகர்மானாம் புண்ணியகர்மாவை செய்த ஜனங்கள், புண்ணியகர்மாவை செய்த மனிதர்கள் அப்படின்னு அவர்கள் தீவினை அந்தகதம் அழிவுற்றதோ, அவர்களுடைய அந்தகதம் அதாவது தீவினை அழிவுற்றதோ முடிவுற்றதோ, துவந்த மோக நிர்முக்தாக. துவந்தம் என்று சொன்னால் இரட்டை வடிவு. இப்போ சொன்னார் இல்லையா போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? ரெண்டு விருப்பு வெறுப்பு அப்படின்னு இருந்தது. அப்புறம் மூன்று விதமான மூன்று காலங்களில் நிகழக்கூடிய செய்திகள் அப்படின்னு சொன்னால் அந்த ரெண்டு ஸ்லோகத்தோட தொடர்பாகவே இங்கேயும் துவந்தகதம் அப்படின்னு சொல்றார். துவந்த மோக நிர்முக்தாக இரட்டை வடிவான மோகத்திலிருந்து விடுபட்ட அவர்கள் திருடவிருதாக உறுதியான நோன்புடையவர்களாய் எப்பொழுதும் என்னையே பஜிப்பார்கள், என்னையே பூஜிப்பார்கள் அப்படின்னு கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு இந்த ஸ்லோகத்தில் கூப்பிட்டு சொல்றார். திருடவிருதாக அப்படின்னு சொன்னா பகவானை பற்ற வேண்டும் அப்படின்னு சொன்னா மற்ற பற்றுகளை ஒழித்தல் அவசியம் அப்படின்னு ஒரு திடமான அறிவை வளர்த்துக்கணும். ஒரு எப்படின்னு கேட்டால் முக்கியமாக சாதாரண ரொம்ப ட்ரைவியல் தான், இதை நம்ம ரொ ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். எப்படி எளிமையாக புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த உலகம் இருக்கிற இருக்கிறத காட்டிலும் சாதாரணமாக ஒரு விஷயம் சொல்லணும். ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், அந்த ஆஃபீஸில் ஒரு சிஇஓ இருப்பார், ஒரு சேர்மன் இருப்பார், அப்படி சிஇஓ இருப்பார், அப்புறம் ஒரு பிரசிடெண்ட் இருப்பார், வைஸ் பிரசிடெண்ட்டு, அதுக்கப்புறம் அந்த ஆஸ்பத்திரி அந்த ஆஃபீஸோட சேர்மன் இருப்பார். நம்மளுக்கு சேர்மன் வந்து ரொம்ப சௌலபியம் ஜாஸ்தி, எல்லாரோடையும் பேசி பழகி எல்லாரும் ஹலோ how are you அப்படின்னு கேட்டு யாருக்கு யாருக்கு என்ன பிரச்சனையோ அதை சொல்லுவார். இதையா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு எனக்கு இன்க்ரிமெண்ட்டே போட மாட்டேன்றா அப்படின்னு சொன்னான்னு வைங்க, அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செக்ஷனை கூப்பிட்டு அவனோட கூப்பிட்றா, அவனை கூப்பிட்டு வர சொல்லு, ஒரு நிமிஷம் நான் கூப்பிட்டேன்னு வர சொல்லு அப்படின்னு சொல்லுவார். அப்போ என்ன சொல்ல, நம்ம தான் பேசியிருக்கோன்னா உன் பேரையும் அந்த எம்ப்ளாய்மெண்ட் நம்பரையும் ஒரு பேப்பரில் எழுதி என்கிட்ட எங்கள் டேபிள் மேலே வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லுவார். வச்சுட்டு போனோடனே வச்சுட்டு போனால் அவன் எம்ப்ளாய் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் செக்ஷன்லேருந்து ஒருத்தன் வருவான், பர்சனல் டிபார்ட்மெண்ட்லேருந்து. அவன் அந்த மேனேஜர் வந்தோடனே, அப்பா இந்த நம்பருக்கு என்ன பண்ணுற, இன்க்ரிமெண்ட் போடலையாம்பா, ரெண்டு வருஷமாக காத்துட்டுருக்காளாம், போட்டுதா அப்படின்னு சொல்லுவான். ரெண்டு வருஷம் வேண்டாம், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நம்ம போய் சொல்லிட்டு வந்தால் கூட அவர் வந்து செய்வார். இப்போ என்னாச்சு, சேர்மனை நம்மளுக்கு சௌலபியமாக இன்டராக்ட் பண்ண முடியுமென்னு சொன்னால் கீழே இருக்கிற இந்த சுத்துப்பட்ட தெய்வத்தெல்லாம் பார்க்க வேண்டாம்ல. இந்த சாதாரண மேனேஜர், சிஇஓ, அப்புறம் வந்து அப்புறம் வைஸ் பிரசிடெண்ட்டு, பிரசிடெண்ட்டு அவாளையெல்லாம் நம்ம பார்த்து எனக்கு இன்க்ரிமெண்ட் போடலன்னு சொல்லிகிட்டே இருக்க வேண்டாம். நம்மளால் சேர்மனை பார்த்து பேச முடியும்னு சொன்னால் சேர்மன் ஆஃபீஸ்க்கு பர்மிஷன் வாங்கிட்டு உள்ளே போய் இதெல்லாம் இருக்க போகும்போதே அவர் இப்படி தான் பழகுவார்னு சொன்னால் நம்மளோட பேக்கெட்டில் என்ன பண்ணலாம், நம்மளோட எம்ப்ளாய்மெண்ட் நம்பரு, நம்மளோட பேர், அது ரெண்டுத்தையும் ஒரு ஜோபியில் எழுதி வச்சுட்டே போகலாம். அங்கே போனோடனே அந்த பேக்கெட்லேருந்து அதை கையில் விட்டுண்டே இருக்கலாம். சேர்மனோட பேசிட்டு வரும்போது இது மாதிரி சின்ன ஆப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்தா அவர் சிரிச்சுப்பார். அவனை உடனே அவள் செக்ரட்டரியை கூப்பிட்டு அவள் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு இன்டர் இன்டர்காம்லேயே பேசி முடிச்சுடுவாளாக இருக்கும். அவன் நேரம் கூட வர வேண்டாம். So this things happen. அப்போ என்னாச்சு, சாதாரணமாக லோகாயதமான இந்த லைஃப்பில் ஒரு வாழ்க்கையை நடந்து தொடர்ந்து நடத்துறதுக்கு இப்படி ஒரு முயற்சி நம்ம செய்ய முடியும். அந்த சேர்மனோடைய அருகாமை நம்மளுக்கு கிடைக்கும்னு சொன்னால் கீழே இருக்கிற வாழையெல்லாம் போய் போய் கேட்டுட்டே இருக்க வேண்டாம். அப்புறம் நாளைக்கு வா, ரொம்ப பிஸியாக இருக்க, அப்பாயின்மெண்ட்டே கொடுக்க மாட்டா இல்லையா சில பேர்லாம், அப்படிலாம் நடக்கும். சில ஆஃபீஸில் இப்படி ஒரு ப்ரோட்டோக்கால்லாம் வச்சுப்பா. ஆனால் இது வந்து நம்ம விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிற செய்தி. பெருமாளைகிட்ட நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் ரொம்ப தயாளு, சௌலபியம் ரொம்ப அதிகம். நம்மளோட உண்மையான மனம் இருக்கே அதை மட்டும்தான் சுவாமி பா பார்க்கிறார். அதனால தான் பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தியாக பிரயச்சதி அப்படின்னு சொன்னார். எது கொடுத்தாலும் ஒரு டம்ளரத்தில் தீர்த்தம் கொடுத்து கிருஷ்ணா இது உனக்கு அப்படின்னாலும் அதை சுவாமி வாங்கிப்பார், அதை எடுத்துப்பார். அடா விசுவாசமாக தான் கொடுக்குறான், அவனுக்கு நம்ம அவனுக்கு என்ன வசதியோ அவதானே கொடுப்பான், அதனால அவனுக்கு தீர்த்தம் தான் இருக்கு, அவனுக்கு அதான் இருக்கு போல இருக்கு அப்படின்னு சுவாமி அப்படின்னு நினச்சிக்க மாட்டார். அவங்ககிட்ட இருக்கிறது அதான். ஏன்னா நம்மகிட்ட என்ன இருக்குன்னு சுவாமிக்கு தெரியுமில்ல, ஏற்கனவே தெரியுமே. நம்ம தான் சென்று போன ஸ்லோகத்திலே சொல்லிட்டோமில்ல, எனக்கு என்ன தகுதியோ அதை நீயே கொடுத்துடணும்னு மனஸ்பூர்த்தியாக பிரார்த்தனை பண்ணிட்டுட்டோம். அப்புறம் என்ன இருக்கு, ஒன்றுமே கிடையாது. எல்லாமே நம்மக்கிட்ட நம்ம பாட்டிலில் தீர்த்தம் வச்சுருந்தாலும் சுவாமிக்கு தெரியும், அது பால் இல்லை கஷாயம் இல்லை வேறு எதான பாதாங்கீர் எதாக இருந்தாலும் சுவாமிக்கு தெரியும் தான். அதனால் அது என்ன இருக்கோ அது நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுவாமிகிட்ட சமர்ப்பிச்சுடு. கிருஷ்ணா இது இன்னைக்கு தான், இன்னைக்கு கஞ்சி தான், அடி எனக்கு சோக்கேடு, இப்போ என்ன செய்ய முடியாது, வேறு எதுவும் சக்கரை பொங்கல் அதுபோல் பெரிய ஐட்டமாக ஹெவி ஃபுட்டெல்லாம் சாப்பிட முடியாது, வெறும் புழுங்கலரிசி நோய் கஞ்சி தான் அப்படின்னா அந்த கஞ்சியை சுவாமி முன்னாடி வச்சுட்டு இதை நீ ஸ்வீகரிச்சுக்கணும்னு சொன்னால் சரி, ஒன்றும் பதில் சொல்லவே மாட்டார். அப்போ என்னாச்சு, என்ன திருடவிருதாக பரமா பெருமாளை பற்றணும் என்று சொன்னால் பாக்கி விஷயங்களில் இருக்கிற ஈடுபாடை கணிசமாக குறைச்சிடணும். பெருமாளே அது எல்லாத்தையும் கொடுப்பார், கஞ்சியும் கொடுப்பார், ப்ரமோஷன் கொடுப்பார், அப்புறம் வந்து இன்க்ரிமெண்ட் வேணுமானா அதையும் கொடுப்பார். அதில் இங்கே சொல்லிவிடலாம். இன்னும் கூட ஒரு விஷயம் அடுத்த ஸ்டெப்பு நம்ம புரிஞ்சுக்கலாம்னு சொன்னால் அந்த சேர்மனை போய் கேட்டு வாங்கிட்டு வரோம், அவர்கிட்ட சொல்லிட்டு வரோம்ன்றது ஒரு விஜய விஷயத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு. ஆனால் நம்ம ஆத்துல நம்ம பெருமாளை சேவிக்கும் போதே இந்த எல்லாருக்கும் இன்க்ரிமெண்ட் கொடுக்கறதுக்கு அவளுக்கு ஒரு நல்ல புத்தி கொடு கிருஷ்ணா அப்படின்னு சொன்னால் இதுவே அங்கேயும் செ வேலை செஞ்சிடும், இதுவே அங்கே வேலை செய்திடும். அதனால் அங்கே போய் சேர்மன்ட்ட கூட நம்ம போய் கேட்க வேண்டிய ஒரு அவசியமே இருக்காது. அது இல்லாமல் பெருமாள் இங்கே நடத்தி கொடுத்துடுவார். அதனால் திடமான அறிவு நம்மளுக்கு தேவையாக இருக்கும். அதாவது பக்தமா பக்தனுடைய திடமான மனம் என்ன பண்ணும், அது சாதாரண ஒரு ஹிம்சையாக இருக்குது, ஒரு கஷ்டம் இருக்குது, ஏதோ சில சோதனைகள்லாம் வருது, சில சமயத்தில் எந்த காரியம் எடுத்தாலும் சரியாக நடக்க மாட்டேன்றது அப்படின்னு சொன்னால் அதனால் ரொம்ப மாற்றம் அடையாது. சரி இன்றைக்கி போது சரியில்லை போல் இருக்கு, நல்ல டைம் வரட்டுமே, இன்னும் ரெண்டு நாள் இன்றைக்கி சந்திராஷ்டமமோ இன்னும், அதனால தான் எந்த காசு எடுத்தாலும் பத்திரமா வச்சுக்க முடியல, we will wait for two more days அப்படின்னு ரெண்டு நாள் காத்திருந்து அப்புறமா அந்த வேலையை செய்தால் அது சரியாக நடக்கும். அது வந்து ஒரு பக்தனுடைய மனம் என்ன சொன்னால் சாதாரண இந்த மாதிரி சின்ன சின்ன ஹடில்ஸ்க்கெல்லாம் அது மாற்றம் அடையாது. ஆனால் திடபக்தி இல்லாதவன் அப்படின்னு வைங்களேன், ஏதோ மழையில தான் அப்படியே யோசிக்கிற மாதிரி அதை யோசித்துன்னு இருக்கான்னு சொன்னால் எந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட இது நடக்காது அது நடக்காதுன்னு எல்லாவற்றையும் ஒரு காரணம் கொண்டு அவன் மனசு வந்து சலனம் அடையும். அதனால தான் இது எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டால் இந்த இடத்துல திருடவிருதாக அப்படின்னு ஒருத்தர் சொன்னார் இல்லையா பெருமாள் அப்படின்னு சொன்னால் எல்லாவற்றிலும் மனம் திடமாக இருக்க வேண்டும், மனதை பண்படுத்த வேண்டும். சென்ன ஸ்லோகத்திலே நம்ம சொன்னோம், அந்த மனசை பக்குவப்படுத்திண்டா மனசுல என்ன வேணுமோ அதை மட்டும் பெருமாள்கிட்ட கேட்கணும்ல, எனக்கு என்ன உண்டோ அதை நீனே கொடுத்துடு, அதை வந்து என்ன பண்ணாத மா அது கேட்க முடியாது இல்லை, நம்ம கேட்கவே வேண்டாம், நம்மளுக்கு என்ன தய தகுதியோ அதை சுவாமியே நேரம் பார்த்து கரெக்டாக தந்துடுவார். அதில் ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. அதில் எப்படி இதை இதுக்கு மேலே இது எப்படி நம்ம சொல்ல முடியும்னு தான் அடியனுக்கு தெரியல. அதனால தான் குலசேகர ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் சொல்றார், மெய்யில் வாழ்க்கையை மெய்யெனக் கொள்ளும் இவ்வையம் தன்னோடும் கூடுவதில்லையான் அப்படின்னு சொன்னார். வையம் தன்னோடு கூடுவதில்லையான் மெய்யில் வாழ்க்கையே. இது நிஜமே இல்லை. யாரானா அதை போய் நிஜம் நிஜம்னு இருக்கான், அவனோட போயின்னு இருக்கான். அதெல்லாம் அவள் அந்த மாதிரி மனுஷாலோட நான் ஃப்ரெண்டு பிடிச்சிக்கிறதே இல்லை, நான் பாட்டுக்கு பெருமாள் மட்டும்தான் சிறப்பு அப்படின்னு சொல்லி பெருமாள்கிட்ட வந்துன்னு இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லி கொடுக்குறார். அதனால மெய்யில் வாழ்க்கையை மெய்யென கொள்ளும்.
இது மெய் நிஜமே இல்லை, இதுவே ஒரு ட்ராமா தான், ட்ராமாக்குள்ளேயே ட்ராமா பண்ணிட்டு இருக்கோம். இதை போய் நிஜம் நினச்சிட்டு இதுவே இதுக்கு தான் முக்கியத்துவம், இதை வாங்கி தரணும், இன்க்ரிமெண்ட் வேணும், செக்கிலி வேணும், பட்டுப்படம் வேணும் அப்படின்னு கேட்கறத காட்டிலும் இதுக்கு என்ன இந்த தேகவசானத்தில் இந்த யாத்திரை இருக்கே அதை நடத்துறதுக்கு என்ன வேணுமோ அது தானாக அப்பப்போ கிடச்சுட்டே இருக்கும். அதனால் திடமான பக்தியோட திடமான எண்ண ஓட்டங்களோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்குறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.